Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அடுத்த சுற்று மழை எப்போது என்பது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு நிலவிய காற்றழுத்த தாழ்வு நிலை முழுமையாக வலுவிழந்திருக்கு. இதன் காரணமாக இரண்டாம் சுற்று வட இரண்டாம் சுற்று குளிர்கால மழை தற்போது நிறைவு பெற்றிருக்கு. இரண்டாம் சுற்று குளிர்கால மழை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழை கொடுத்திருக்கு. குறிப்பா வடக்கு டெல்டாவிலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மிக கனமழையை கொடுத்திருக்கு. இந்த மழைப்பொழிவு நேற்று இரவுடன் முழுமையாக விடைபெற்றிருக்கும் சூழல்ல அடுத்து வரக்கூடிய பத்து முதல் பதினோரு நாட்களுக்கு, குறிப்பாக ஜனவரி மாதத்தின் எஞ்சிய நாட்கள் இம்மாத இறுதி வரைக்கும் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல மழை வானிலையும் திரும்புவதற்கான சாதக சூழல் இல்லை. பகல் நேரத்துல வெப்பமும் வெயிலும், இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். பனிப்பொழிவின் தாக்கம் வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக மீண்டும் அதிகரிக்க தொடங்கும். இதன் விளைவாக மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைவு பெறுகிறது. மூன்றாம் சுற்று குளிர்கால மழை பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். தற்போதைய நிலையில இந்த இரண்டாம் சுற்று மழையிலேயே நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை, செம்பனார் கோயில், தரங்கம்பாடி, சீர்காழி சுற்று வட்டாரங்கள் எல்லாம் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. மயிலாடுதுறை சுற்று வட்டாரங்கள்ல மிக கனமழை பதிவாகி இருக்கு. ஓரிரு இடங்கள்ல குறுகிய நேரத்திலேயே அதிகப்படியான மழை பதிவாகி முழுமையாக அறுவடைக்கு தயாரான பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள்ல தண்ணீரை முழுமையாக வடிய வைத்து அறுவடைக்கு ஏதுவான சூழல் உருவான பிறகு மீண்டும் அறுவடை பணிகளை தொடரலாம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இன்று முதல் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அறுவடைக்கு ஏதுவான சாதகமான சூழல் உருவாகி இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்று முதல் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல அறுவடைக்கு அறுவடை செய்யும் தானியங்களை உலர்த்தும் பணிகள்லையும் வரக்கூடிய நாட்கள்ல மேற்கொள்ளலாம். முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தமிழகம் முழுவதும் நல்ல வெயில் வெப்பம் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரிக்கும். இதன் காரணமாக ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்து வரக்கூடிய பத்து தினங்கள் விவசாயிகள் முழு வீச்சுல அறுவடை பணிகளை திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல குளிர்கால பயிர்கள் விதைப்பவர்கள் உளுந்து, எள்ளு, மக்காச்சோளம், போன்றவை, அதாவது வெங்காயம், தக்காளி போன்றவை விதைக்க திட்டமிட்டிருப்பவர்கள் தாராளமாக விதைப்பு பணிகளை மேற்கொள்ளலாம். அடுத்த பத்து நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்துல தான் மீண்டும் மூன்றாம் சுற்று குளிர்கால மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிப்ரவரி மாதம் முதல் சுற்று மழை எப்படி இருக்கும்னா, முதல் வார மழை எப்படி இருக்கும்னா, நமக்கு முதல் சுற்று குளிர்கால மழை அமைந்தது அல்லவா, ஜனவரி ப பன்னெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ஒரு மிதமான மழையாக அது போன்றுதான் அமையுமே தவிர இரண்டாம் சுற்று அளவிற்கு ஒரு தீவிரமான மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில தற்போது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் தாராளமாக அடுத்த பத்து நாட்கள் நீங்க அறுவடை பணிகளை தொடருவதற்கும் சாதகமான சூழல் உருவாகி வருகிறது. அதே போல இந்த தட்டுப்பாடான நிலை, அதாவது அறுவடைக்கு எல்லா இடத்துலையுமே அறுவடை வந்து தற்போது முழுவீச்சில் நடைபெறும் போது இந்த செயின் மிஷின்ஸ்லாம் அதிகமான வாடகை வசூல் வசூல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போன்ற நிலை உங்கள் பகுதியில் ஏற்பட்டால் உங்கள் மாவட்டம், ஊர் போன்றவற்றை எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிங்கள். அதிகப்படியான வாடகை வசூல் செய்யும் இடங்கள்ல நம்ம வந்து அது குறித்தான தகவலை மாவட்ட நிர்வாகத்திற்கு எடுத்து செல்ல முயற்சிக்கிறேன். நன்றி. அடுத்த பத்து நாட்களுக்கு தமிழகத்தில் மழை வானிலை இல்லை. பனிப்பொழிவும் குளிரும் பகல் நேரத்துல வெயிலும் அதிகரித்து காணப்படும். இத்தகைய சாதக சூழலை பயன்படுத்தி தமிழக விவசாயிகள் முழுமையாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.